மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்க போகின்ற மார்ச் மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது வம்பு வழக்குகள் தீருமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருகிறார். சுகஸ்தானத்தில் கேது பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவானும் சனி பகவானும், தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, மார்ச் மாதம் நான்காம் தேதி சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறார். மற்றும் அதனை தொடர்ந்து மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி புதன் பகவானும் வக்ரம் அடைகிறார். மற்றும் அதனை தொடர்ந்து மார்ச் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் மாறுகிறார். மற்றும் அதனை தொடர்ந்து மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி வக்ர நிலையில் இருக்கும் புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் மாறுகிறார். மற்றும் அதனை தொடர்ந்து மார்ச் மாதம் முப்பதாம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக பிறக்கப் போகின்ற மார்ச் மாதத்தின் தொடக்கத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பொருளாதார வசதி திருப்தி தருவதாக இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும். எதிரிகள் கூட உங்களுக்கு இந்த மாதத்தில் பணிந்து போவார்கள். ஆடை ஆபரணங்கள் சேரும் வாய்ப்புகளும் சிலருக்கு இந்த மாதத்தில் உண்டாக போகிறது. உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காது இந்த மாதத்தில். சுகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவப்பெயர் விலகும். குடும்பத்தில் மனைவி மற்றும் மகள்களின் ஆலோசனைகளை கேட்டு இந்த மாதத்தில் நீங்கள் செயல்படுவது நல்லது. பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரத்தால் குழந்தைகளால் தர்ம சங்கடமான நிலைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அடிப்படை வசதிகளை இந்த மாதத்தில் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை இந்த மாதத்தில் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உறவினர்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தாலும் சில பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் இந்த மாதத்தில் சற்று கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியம். சுகஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் சகோதரர்களின் அன்பும் ஆதரவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக அமையும். அதே போல இந்த மாதத்தில் தாய் மாமன் வகை உறவினர்களால் சில தர்ம சங்கடமான சூழ்நிலையை எதிர்கொள்ள நேரிடும். எனவே கவனமுடன் இருங்கள். இந்த மாதத்தில் தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவானின் சேர்க்கையால் அலுவலகத்தில் உங்களுக்கு பணி சுமை அதிகரிக்கப் போகிறது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் இந்த மாதத்தில் உங்களுக்கு தடை தாமதங்களும் ஏற்படக்கூடும்.
தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரித்து வருவதால் சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. மேலதிகாரிகளையும் இந்த மாதத்தில் நீங்கள் அனுசரித்து செல்வது எதிர்காலத்துக்கு நல்லது தருவதாக அமையும். தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் புதன் பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் வக்ரமடைய இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதத்தில் லாபம் கிடைக்கும். அதே போல வரவு செலவுகளும் இந்த மாதத்தில் சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது இந்த மாதத்தில் நல்லது. சுகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் சற்று சிரமம் தருவதாக அமையும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த மாதத்தில் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கவே செய்யும். மார்ச் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதன் காரணமாக நீண்ட நாட்களாக இருந்து வந்த வீண் கவலைகள் நீங்கும். எந்த ஒரு காரியத்திலும் எதிர்பார்த்த வெற்றி கொஞ்சம் தாமதமாகவே கிடைக்கும். ஒதுங்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது ஈடுபட சுற்றும் நண்பர்களும் தூண்டுவார்கள். கவனமாக அதை தவிர்த்து கொள்வது இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லது. அதே போல வீண் அலைச்சலால் செலவுகளும் ஏற்படும். பயணங்களின் பொழுதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த மாதத்தில் மிகவும் அவசியம். மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி வக்ர நிலையில் இருக்கும் புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். வருமானம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் காலதாமதமாக முடியும். வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதத்தை இந்த மாதத்தில் தவிர்த்து கொண்டு அனுசரித்து பேசுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணியை கவனிக்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளிடம் சக பணியாளர்களிடம் இந்த மாதத்தில் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடம் நிதானமாக பேசுவதும் வாக்குவாதத்தை குறைத்துக் கொள்வதும் இந்த மாதத்தில் நல்லது. வழக்குகளை தள்ளி போடுவதும் பேசி தீர்த்து கொள்வதும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லது. ஆயுதம், தீ ஆகியவற்றிலும் கவனமாக இருங்கள். பெண்களுக்கு இந்த மாதத்தில் அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு எதிலும் ஈடுபடாமல் இருப்பது நன்மை தருவதாக அமையும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வீண் அலைச்சலும் செலவும் உண்டாகலாம். கவனமுடன் இருங்கள். கலைத்துறையினர் எதிலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். அதனால் வெளியூர் பயணங்களை இந்த மாதத்தில் தள்ளி போடுவது நல்லது. அதே போல இந்த மாதத்தில் நீங்கள் உடல் நலனில் கவனம் செலுத்துவது அவசியம். மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் செயல்களில் முழுமையான கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையிலும் ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கு எதிர்மறையான பலன்களையே இந்த மாதத்தில் ஏற்படுத்தும்.
உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் சங்கடங்களில் இருந்து வெளியில் வருவீர்கள். உழைப்புக்கு ஏற்ற உங்கள் முயற்சிக்கு ஏற்ற லாபம் இந்த மாதத்தில் கிடைக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகும். குடும்பத்தில் முன்னேற்றமான நிலை ஏற்படும். விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் பல வழிகளிலும் உங்களுக்கு இந்த மாதத்தில் செலவு அதிகரிக்கும். ஒரு சிலர் புதிய இடம், வாகனம் வாங்குவீர்கள். குரு பகவானின் பார்வைகள் ஆறு எட்டாம் இடங்களுக்கு உண்டாவதால் உடல் நிலையில் இருந்த பிரச்சனைகள் சீராகும். எதிர்ப்புகள் விலகும். வழக்குகள் சாதகமாகும். மறைந்திருந்த செல்வாக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு வெளிப்பட போகிறது. திட்டமிட்டு அனைத்தையும் செயல்பட தொடங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இடைவெளி குறையும். உங்களுடைய சேமிப்பு பல மடங்கு உயரப் போகிறது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்க போகின்ற மார்ச் மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவான் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஆதாயத்தை ஏற்படுத்துவார். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். எதிர்பார்த்த வரவு உங்களுக்கு தேடி வரும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானால் உங்கள் வாழ்வு வளமாகும். நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிப்பார். உடல் நிலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். வழக்குகளில் சாதகமான நிலை உண்டாகும். விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்கு ஆறு எட்டாம் இடங்களை பார்ப்பதால் கடந்த காலங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். தாய் வழி உறவினர்களால் உங்கள் வேலைகளில் பங்கெடுப்பார்கள். அலைச்சலும் மன உளைச்சலும் இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுக்கு போகும். உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவு இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் திட்டமிட்டிருந்த வேலை நடைபெறும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் செயல்களில் பதட்டம் இருக்கும். இருந்தாலும் மனக்குழப்பமும் உண்டாகும். எனவே கவனமுடன் இருங்கள். எடுத்த முயற்சியில் உறுதியாக இருப்பதும் உங்கள் நிலையை இந்த மாதத்தில் உயர்த்தும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. கடந்த மாதத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். சனி பகவானால் நீங்கள் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சகோதரர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவி புரிவார்கள். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி அனைத்தும் இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றியாக போகிறது. இழுபறியாக இருந்த வழக்குகள் முடிவிற்கு வரும். உங்களுடைய நட்சத்திரநாதன் குரு பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். செலவுக்கு ஏற்ற வரவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்க போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்கள் உடல்நிலை சீராகும். சமூகத்தில் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். வரவேண்டிய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். நன்றி, வணக்கம்.